பட்டினத்தார் பா பாடல்கள் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ ராவா ஒரு பாட்டை வந்து முகத்துல அரைஞ்சா மாதிரி பாடியிருக்காரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம பட்டினத்தார் அப்படின்னு ஒரே பேர்ல சொல்றோம் இல்லையா, ஆனா அவர் ஒருத்தர் கிடையாது. பட்டினத்தார் அப்படின்ற பேர்ல வெவ்வேறு நூற்றாண்டுல வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. இல்லற வாழ்க்கையை அவர் ரொம்பவே பழிச்சு எழுதியிருக்கிறத வந்து பார்க்க முடியும். நிறைய பாடல்களை வந்து இறைவன் கிட்ட போறது மட்டும்தான் வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான பாடல்கள் தான் இவர் எழுந்தது ஏராளம். என்னதான் முற்றும் துறந்த ஒரு முனிவனா இருந்தாலும் தாய் பாசம் அப்படின்னு வரும்போது பட்டினத்தார் கூட அதுக்கு விதி விலக்கில்லை அப்படின்றது தான் தெரியுது. அந்த பெட்டகத்துக்குள்ள ஒரே ஒரு ஓலை இருக்கு. அந்த ஓலையில ஒரு வாக்கியம் எழுதியிருக்கு. அந்த வாக்கியம் தான் பட்டினத்தாரோட வாழ்க்கையே புரட்டி போட்டது. அரசனுக்கு மட்டும்தான் வெள்ளி கதவு இருக்கும், நாளையத்துல இருந்து இந்த கதவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்போ பட்டினத்தார் என்ன பண்ணாரா, அதுக்கு அடுத்த நாள் தங்க கதவு போட்டுட்டாராம். பேர்பட்ட செல்வத்தை விட்டுட்டு அதே தெருவுல வந்து கையேந்தி யாசகம் வாங்குற நிலைமைக்கு பட்டினத்தார் வந்துட்டாரு. கடைசியா ஒரு தடவை அவரை மூடுறாங்க. அந்த இடத்துல அவரு லிங்கமாவே சமாதி ஆயிட்டு இருக்காரு. நான் ஏன் மூன்றாவது பட்டினத்தாரை பத்தி வந்து பெருசா பேச மாட்டேன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு நான் கோஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பண்றதுக்கான காரணத்தை சொல்லி தொடங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சமீபத்துல ஒரு துக்க நிகழ்வுக்காக தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ இறந்தவங்களை சுத்தி நிறைய பேர் அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப வயசான ஒருத்தர் வந்து அந்த விஷயத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது இன்னைக்கு இறந்த சவத்தை பார்த்து இனிமேல் இறக்க போற சவமெல்லாம் அழுதுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அது கேட்ட உடனே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன் இவ்வளோ ஒரு இப்படி ஒரு வார்த்தையை அவர் சொல்றாரு அப்படின்னு. அப்போ எங்க அப்பா சொன்னாரு, இல்ல அவரு பெரிய மனுஷன், பட்டினத்தாரோட பாட்டை தான் மேற்கோள் காட்டி சொல்றாரு அப்படின்னு சொன்னாரு. அப்படி கூட பாடியிருக்காரா பட்டினத்தார் அப்படின்னு வீட்டுக்கு வந்த உடனே நான் அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்த்தேன். அப்போ அவர் எழுதியிருந்த இந்த பாடல் என்னோட கண்ணுக்கு பட்டுச்சு. பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடித்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கு என்ன கான் கைலாபுரி காலத்தியே அப்படின்னு பட்டினத்தார் பாடியிருக்காரு. பட்டினத்தார் பா பாடல்கள் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ ராவா ஒரு பாட்டை வந்து முகத்துல அரைஞ்சா மாதிரி பாடியிருக்காரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ அப்போதான் எனக்கு ஓகே, இவரை பற்றி இன்னும் நிறைய வேற என்னெல்லாம் எழுதியிருக்காரு, வேற என்னெல்லாம் பாடியிருக்காரு அப்படின்னு படிக்கணும்னு ஒரு ஆசை வந்து, ஸோ அதை பற்றின ஒரு புக் படித்தேன். அப்போ எனக்கு பட்டினத்தார் பற்றி இது வரைக்கும் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, பட்டினத்தாரோட கதை அப்படிலாம். ஸோ அதை தாண்டி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. இதெல்லாம் ஏன் நமக்கு சொல்லிக் கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நான் படித்ததை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
எனக்கு பட்டினத்தாரை பத்தி படிக்கும்போது எனக்கு முதல் ஆச்சரியமா இருந்த விஷயம் வந்து இதுதான். நம்ம பட்டினத்தார் அப்படின்னு ஒரே பேர்ல சொல்றோம் இல்லையா, ஆனா அவர் ஒருத்தர் கிடையாது. வெவ்வேறு காலகட்டத்துல வாழ்ந்த வெவ்வேறு நபர்கள் வந்து பட்டினத்தார் அப்படின்ற பேர்ல வாழ்ந்திருக்காங்க. அவங்க வெவ்வேறு இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒருத்தர் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்குமே இருக்கோம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஔவையார் இருக்காங்க இல்லையா, ஔவையார் எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஔவையாரே வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு நபர்களா வாழ்ந்திருக்காங்க. அதாவது சங்க காலத்துல அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடுத்தாங்க அப்படின்னு படிச்சோம் இல்லையா, அவங்களும் ஔவையார் தான். சேரமான் பெருமாள் காலத்துல வாழ்ந்தவங்களும் ஔவையார் தான். அதே மாதிரி மூதுரை, ஆத்திச்சூடி இதெல்லாம் எழுதினவங்களும் ஔவையார் தான். பிற்காலத்துல விநாயகர் அகவல், ஞானக்குரல் இதெல்லாம் எழுதினவங்களோட பேரும் ஔவையார் தான். ஸோ ஔவையார் அப்படின்ற பேர்ல வெவ்வேறு காலகட்டத்துல தமிழ் இலக்கியங்கள்ல ஆள் இருந்திருக்காங்க. ஆனா நமக்கு ஔவையார் அப்படின்னு வரும்போது எல்லாமே சேர்ந்து ஒரே வரலாறு தான் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தான் பட்டினத்தாரோட கதையும். பட்டினத்தார் அப்படின்ற பேர்ல தமிழ் இலக்கிய வரலாற்றுல வெவ்வேறு நூற்றாண்டுல வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து பட்டினத்தார் அப்படின்னு ஒரே குடையின் கீழே தான் நம்ம இத்தனை நாளா வரலாறா படிச்சுட்டு இருக்கோம். இப்போ தமிழ் இலக்கிய வரலாற்றுல வாழ்ந்த பட்டினத்தார்களை பத்தி பார்க்கலாம். நிறைய பேர் பட்டினத்தார் பேர்ல எழுதியிருந்தாலுமே முக்கியமா மூணு பேரை தான் சொல்லணும். இதுல மூணு பேர் அப்படின்னு சொல்றதை விட முதல்ல இரண்டு பேரை சொல்லிடுறேன். முதல் பட்டினத்தார், இரண்டாம் பட்டினத்தார். நான் ஏன் மூன்றாவது பட்டினத்தாரை பத்தி வந்து பெருசா பேச மாட்டேன் அப்படின்னா அவர் வந்து ஒரு நான் கோஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் இந்த வீடியோவோட கடைசியில சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ முதல் பட்டினத்தார், இரண்டாம் பட்டினத்தார், இவங்க ரெண்டு பேரு யார் யார் என்னென்ன காலகட்டத்துல வாழ்ந்தாங்க, இவங்களுக்குள்ள இருக்க வேறுபாடுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ முதல் பட்டினத்தார் அப்படின்றவரோட வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவர் தமிழ் இலக்கியத்துக்கு என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னா மொத்தம் ஐந்து பிரபந்தங்களை எழுதியிருக்காரு. இவர் எழுதின எல்லா பிரபந்தங்களையுமே பதினோராம் திருமுறையில நம்பியாண்டார் நம்பி வந்து தொகுத்து வச்சிருக்காரு. சோ பதினோராம் திருமுறை தொகுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுல பட்டினத்தாரோட பாடல்களும் வரும். இந்த பட்டினத்தார் எந்த காலகட்டத்துல வாழ்ந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா ஆஹ் இவர் வந்து வரகுண பாண்டியனை பத்திலாம் இவருடைய பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படின்றதுனால கண்டிப்பா ஒன்பதாவது நூற்றாண்டுக்கு பிறகுதான் அவர் வாழ்ந்திருக்கணும். அதே மாதிரி முதலாம் ராஜராஜ சோழன் காலத்துக்கு ஆஹ் முன்னாடியே இவர் வந்து மறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுனால பத்தாவது நூற்றாண்டோட தொடக்கத்துல இவர் வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இவர் வந்து தீவிர சிவநேசனா இருக்கிறது அவருடைய பாடல்கள்லயே தெரியுது. பயங்கரமான சிவபக்தரா இருந்திருக்காரு. சைவ சித்தாந்தங்களை வந்து முன்னிட்டு தான் இவருடைய எல்லா பாடல்களுமே இருக்கு. அதுல சைவ சித்தாந்தமும் அழகியலும் நிறையவே அவருடைய பாடல்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த முதல் பட்டினத்தாருடைய முக்கியமான படைப்புகள் அப்படின்னு பார்த்தா கோவில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணி கோவை, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, கடைசியா திருவொற்றியூர் ஒரு பா ஒரு பது அப்படின்னு. சோ முக்கியமா சைவ சித்தாந்தங்களை பாடியிருக்காரு. அதை விட முக்கியமா இவருடைய பாடல்கள்ல தலைவனும் தலைவியும் சேர்ந்து இறைவனை வழிபடுற மாதிரி பாடியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போறோம் இல்லையா இந்த பட்டினத்தார், இவருக்கு அப்படியே வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட். அதனாலதான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். ஸோ இவருடைய பாடல்கள்ல பக்தி நெறியும் ஒழுக்கமும் சொட்ட சொட்ட பாடியிருக்காரு. இப்போ அடுத்து இரண்டாம் பட்டினத்தார் பத்தி பார்க்கலாம். இவர் வாழ்ந்த காலகட்டம் என்ன அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டோட இறுதியில வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல நிறைய சித்தர்கள் தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு காலகட்டம். சிவவாக்கியர், ஞான மார்க்கம் எழுதின ஔவையார், ஸோ இவங்கெல்லாம் இவருடைய காலகட்டத்துல வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய பாடல்கள் எல்லாமே பட்டினத்து பிள்ளையார் திருப்பாடல் திரட்டு அப்படின்ற பேர்ல வந்து கிடைக்கப்பெறுது. இவரோட தலைப்புகள் அப்படின்னு பார்த்தா நிறைய திருத்தலங்கள் பத்திலாம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொது தலைப்புல நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அந்த பொது தலைப்புல வர பாடல்கள்லாம் வந்து இன்னைக்குமே பட்டினத்தார் படத்துல எல்லாம் பார்த்தா நமக்கு வந்து வாழ்க்கையோட நிலையாமை, அப்புறம் கடவுள்ல ஏன் நம்ம வந்து சேரணும், எப்படி இந்த உலகம் வந்து சிற்றின்பத்தில இருந்து நம்ம வந்து பேரின்பத்தை நோக்கி போகணும், அந்த மாதிரி ரொம்ப பிலாசபி அதிகமான இருக்க பாடல்கள்லாம் வந்து இந்த பட்டினத்தார் தான் எழுதியிருக்காரு. சித்தர் கோவை அப்படின்னு ஒரு ஒரு தொகுப்பு இருக்கு. அதுல சித்தர்களோட பாடல்கள்லாம் இருக்கும். அதுல பட்டினத்தார் பாடல்கள் அப்படின்ற ஒரு தொகுப்பு அடங்கும். அதுல வர பட்டினத்தார் பாடல்கள் அப்படின்றது இந்த இரண்டாம் பட்டினத்தாரோட பாடல்கள் தான். இப்போ இந்த இரண்டாம் பட்டினத்தாரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவர் வந்து எளிய நடை, எளிய சொற்பொருள், படிக்காதவங்களுக்கும் வந்து ஈஸியா இதுதான் விஷயம் அப்படின்னு வந்து மனசுல பதிகிற மாதிரியான பாடல்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பாட்டு நான் சொன்னேன்னா உங்களுக்கு நான் அதோட உரைநடை என்ன அப்படின்னு சொல்லவே தேவையில்லை, விளக்கமே தேவையில்லை. அந்த பாட்டை பாடினாலே அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு, தாயாரும் சுற்றமும் பெண்டிரும் கைவிட்டு தாழ்ந்திடும் நாள் நீ யார் நான் யார் என பகர்வார் அந்த நேரத்திலே நோயாரும் வந்து குடிகொள்வரே கொண்ட நோயும் ஒரு பாயாரும் நீயும் அல்லால் பின்னை ஏது நட்பாம் உடலே அப்படின்னு எழுதியிருக்காரு. இதோட அர்த்தம் உங்களுக்கு இதை நான் படிக்கும் போதே புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ எல்லாருமே நம்மளை தாயார், நம்ம கட்டின மனைவி, நம்மளை சுற்றத்தால் எல்லாமே நம்ம கைவிட்டதுக்கு அப்புறமாவும் நம்ம உடம்புல நோயும் நம்ம படுத்திருக்க பாயும் மட்டும்தான் உனக்கு கடைசி வரைக்கும் துணையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆன் your face சொல்லியிருப்பாரு. ஆஹ் நிலையில்லாத உடலை அவரை வந்து அதிகமா பழிச்சிருக்காரு அவருடைய பாடல்கள்ல தான். அதே மாதிரி இன்னொரு பாட்டுலயும் வந்து ஆஹ் இல்லற வாழ்க்கையை அவர் ரொம்பவே பழிச்சு எழுதியிருக்கிறத வந்து பார்க்க முடியும். நிறைய பாடல்கள்ல வந்து இல்லறத்தை பழிச்சு எழுதியிருப்பார். இது வந்து சிற்றின்பம், ஆஹ் இது வந்து இருக்கவே கூடாது, இதை நோக்கி வந்து இறைவன் கிட்ட போறது மட்டும்தான் வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான பாடல்கள் தான் இவர் எழுந்தது ஏராளம். ஒரு பாட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி நலன் ஒன்று மறியா நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்று ஈசல் போல புல புலவென கலகலவென புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வகையறிவீர், கைவிடவும் மாட்டீர், கவர் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பு அதனை அசைத்து விட்ட குரங்கு அதனை போல அகப்பட்டீர் கிடந்து உழல அகப்பட்டீரே அப்படின்னு கல்யாண வாழ்க்கையில இல்லறத்துல குழந்தைய குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க இல்லையா, நீங்க எல்லாம் வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்துல அகப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாயையெல்லாம் விட்டு வெளியில வாங்க, இறைவன் கிட்ட வாங்க அப்படின்ற மாதிரி பட்டினத்தாரோட பாடல்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த பாட்டு. அதே மாதிரி இந்த இரண்டாம் பட்டினத்தார் வந்து அவருடைய பாடல்கள்ல இந்த உடம்போட இழிநிலையையும் இந்த பெண்களுடைய உடம்பையும் வந்து ரொம்பவே வசப்பாடி இருப்பாரு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு, காற்றில் பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை காதல் செய்தே ஏற்று திரிந்து விட்டேன் இறைவாகச்சி ஏகம்பனே அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதாவது பெண்ணோட உடம்பு வந்து வெறும் காற்று பொதிந்த நிலையற்ற ஒரு பாண்டம், அது மேல போய் நான் காதல் கொண்டு என்னோட வாழ்க்கையெல்லாம் வந்து வீணடிச்சிட்டனே அப்படின்னு பாடுற மாதிரி எழுதியிருப்பாரு. அடுத்தது இன்னும் மோசமா எழுதியிருப்பாரு. நாரும் உடலை நரிப்பொதி சோற்றினை நான் தினமும் சோறும் கரியும் நிரப்பிய பாண்டத்தை தோகையர்த்தம் கூறும் மலமும் ரத்தமும் சோறும் குழியில் விழாது ஏறும்படி அருள்வாய் இறைவாகச்சி ஏகம்பனே அப்படின்னு எழுதியிருப்பாரு. உடம்போட இழிநிலைய இந்த பாடல்கள்ல பட்டினத்தார் எழுதியிருப்பார். பெண்கள் உடம்பை வந்து வசப்பாடின அதே பட்டினத்தார், எந்த நம்ம வந்து பந்தங்கள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொன்ன அதே பட்டினத்தார் அவருடைய தாயார் அப்படின்னு வரும்போது ஒரு முரணான ஒரு பாட்டை தான் பாடியிருப்பாரு. அதை வந்து பொது தலைப்பு அப்படின்றதுல நம்ம வந்து பார்க்கலாம். அன்னையாருக்கு இறுதி கடன் அப்படின்னு பத்து பாடல்கள் அடங்கின ஒரு தொகுப்பு இருக்கும் அவரோடது. அதாவது இவர் துறவரம் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அன்னையார் வந்து கலங்கிடுவாங்க. நீ எனக்கு பண்ண வேண்டிய கடமை ஒண்ணு இருக்கு, அதை பண்ணாம நீ என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு சத்தியம் பண்றாரு. உனக்கு நான் செய்ய வேண்டிய இறுதி கடன் வரும்போது நான் எந்த ஊர்ல இருந்தாலும் உன்னை நோக்கி நான் சரியா வந்துடுவேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்றாரு. அப்புறம் அப்படி ப்ராமிஸ் பண்ண மாதிரியே அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா இடுகாட்டுக்கு நேரா போறாரு. அங்க அவருடைய அம்மாவோட உடல் வந்து அங்க சிதையில வைக்கப்பட்டிருக்கு. காய்ந்த விறகு கட்டைகள் மேல அடுக்கி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே எடுக்க சொல்றாரு. எடுத்துட்டு பச்சை வாழை மட்டையினால எங்க அம்மாவோட உடம்ப வந்து அடுக்குங்க, அதுக்கு மேல எங்க அம்மாவோட உடம்ப வைங்க அப்படின்னு சொல்றாரு. வச்சு ஞானத்தீயினால எங்க அம்மாவுக்கு வந்து சிதை மூட்ட போறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அன்னையருக்கு தகனம் செய்தல் அப்படின்ற தொகுப்புல வர அந்த பாடல்களை பாடுறாரு. இன்னைக்கு அந்த பாடல்களை யாராவது படிச்சு பார்த்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க அம்மாவோட ஞாபகம் வந்து கண்டிப்பா கண்ணில் வந்து தண்ணி வரும். அப்படி இருக்கும் அந்த பாட்டெல்லாம், அவ்வளோ மூவிங்கா இருக்கும். ஸோ என்னதான் முற்றும் துறந்த ஒரு முனிவன் எல்லா பா ஆசா பாசங்கள்ல இருந்து சொத்துக்கள்ல இருந்தும் வெளியில வந்துட்டு அப்படின்னு சொன்னாலும் தாய் பாசத்துல இருந்து அவன் விதிவிலக்கு இல்லை அப்படின்றதான் இந்த ஒரு சம்பவம் காட்டுது. சிதையில இருக்க அவருடைய தாய்க்காக பாடின பாட்டுல இருந்து ஒரு ரெண்டு பாட்டு நான் சொல்றேன். முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தே அந்தி பகலா சிவனை ஆதரித்து தொந்திச்சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன் அப்படின்றாரு. அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூமானே என்னை அழைத்த வாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என்று அழைத்த வாய்க்கு அப்படின்னு பாடுறார். ஒன்னும் இல்ல, சிம்பிளா சொல்ல போகணும்னா என் ஆசாசியா வளர்த்து மானே தேனே அப்படின்னு எல்லாம் தேனே திரவியமே அப்படின்னு எல்லாம் சொன்ன அந்த வாய்க்கு நான் எப்படி அரிசி போடுவேன், அந்த வாய்க்கு அந்த உடம்புல எப்படி நான் கொள்ளி வைப்பேன், என்ன என்ன சுமந்த அந்த உடம்ப எப்படி நான் வந்து சிதையில ஏத்துவேன் அப்படின்னு அவங்க அம்மாவை நினைச்சு அவர் புலம்புற மாதிரியான ஒரு பாட்டு தான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என்னதான் முற்றும் துறந்த ஒரு முனிவனா இருந்தாலும் தாய் பாசம் அப்படின்னு வரும்போது பட்டினத்தார் கூட அதுக்கு விதி விலக்கில்லை அப்படின்றது தான் தெரியுது. சரி, இப்போ அடுத்து பட்டினத்தாரோடைய கதைக்கு போகலாம். பட்டினத்தார் கதை நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஃபேக்ட் சித்தர்களோட கதையிலேயே நிறைய சுவாரஸ்யங்கள் அடங்கின ஒரு கதைனா வந்து பட்டினத்தார் கதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காதிருந்த ஊசி, அப்புறம் பேய் கரும்பு, அப்புறம் சுட்டப்பம் வீட்டை சுதும், இதெல்லாம் வந்து சின்ன வயசா இருக்கும்போது நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி வளர்த்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சேர்ந்ததுதான் இவருடைய கதை. பட்டினத்தாரோட கதைக்கு வந்து வரலாற்று ஆதாரங்கள் அப்படின்னு சொல்ற ஒரு புத்தகங்கள் அப்படின்னா முக்கியமான ரெண்டு புத்தகங்கள் பட்டினத்து பிள்ளையார் புராணம், திருவெண்காடர் சரித்திரம் அப்படின்ற ரெண்டு புக்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டு புத்தகங்களுமே ஏறத்தாழ ஒரே மாதிரியான ஒரு கதை தான் சொல்றாங்க. ஸோ இப்போ நேரா பட்டினத்தார் கதைக்கு போயிடலாம். பட்டினத்தார் பிறந்தது எங்க அப்படின்னா காவிரி பூம்பட்டினத்துல பிறக்கிறாரு. அவருடைய தாய் தந்தை சிவநேசர் ஞான கலாம்பிகை அப்படின்ற ஒரு தம்பதிக்கு பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான சைவ நெறிய ஆஹ் பின்பற்றவங்க, அதாவது சிவனை வழிபடுறவங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தையா பிறக்கிறாரு, ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் நம்ம பட்டினத்தார். இவருக்கு வந்து ஆஹ் திருவெண்காட்டுல இருக்க ஈஸ்வரனோட ஞாபகமா சுவேதாரண்யர் அப்படின்னு பேர் வச்சு வளர்க்குறாங்க. இப்போ இவங்களோட குடும்பம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து வணிக குடும்பம், அதாவது கடல் தாண்டி வணிகம் செய்யக்கூடியவங்க. முத்தும் பவழமும் மாணிக்கமும் எக்கச்சக்கமா அவங்க வந்து அவங்க கிட்ட கொட்டி கிடக்குது. அந்த மாதிரியான ஒரு வணிகர்கள். அவங்க கிட்ட சொந்தமாவே வந்து நிறைய கப்பல் கலன்கள்லாம் இருக்கிற ஒரு வணிகர்களா இருந்திருக்காங்க. ஸோ இவருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இவருக்கு கல்யாணம் நடக்குது. இவருடைய சந்தோஷமா திருமண வாழ்க்கையை வாழ்றாரு. அப்படி வாழும்போது நம்ம திருவெண்காடர், அதாவது பட்டினத்தாருக்கு குழந்தை இல்லை, மகப்பேறு இல்லை. அப்போ அவருடைய கனவுல வந்து இறைவன் தோன்றுனதாகவும் திருவிடைமருதூர் அப்படின்ற ஊருக்கு போனோன்னா அங்க உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவருடைய மனைவியை கூட்டிட்டு திருவிடைமருதூருக்கு போறாரு. அங்க சிவசர்மர் அப்படின்றவர் ஒரு கை குழந்தை, ஆண் குழந்தையை கொடுக்குறாரு. கனவுல சொன்ன மாதிரியே அந்த கை குழந்தையை இவர் வாங்கிட்டு அதுக்கு பதிலா ஆயிரம் பொண்ணை கொடுத்துட்டு வராரு. ஸோ அந்த கை குழந்தைய தன்னுடைய வாரிசா பட்டினத்தார் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. மருதவாணன் அப்படின்னு பேர் சூட்டி வளர்க்கிறாரு. இப்போ அந்த மருதவாணனுக்கு தன்னுடைய குல தொழிலான வணிகம் எப்படி அப்படின்றதெல்லாம் கத்துக் கொடுக்குறாரு. அவருக்கு வந்து மருதவாணன் மேல ஏகப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு, தன்னுடைய பையன் நம்ம நம்மள மாதிரியே வருவான் அப்படின்னு. மருதவாணனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வருது. கடல் கடந்து வணிகம் செய்யணும் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி கடல் கடந்து போயிட்டு ஒரு நாள் திரும்பி வராரு. அப்படி திரும்பி வரும்போது இவர் கடற்கரையில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கலங்கள் வருது, நம்ம பையன் என்ன மாதிரியெல்லாம் வணிகம் செஞ்சிருக்கான் அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா வெறும் பூமியும் தவிடும் இருக்கிற எருவரட்டியா எடுத்துட்டு வந்திருக்காரு பையன். ஸோ அந்த மூட்டை மூட்டையா வந்து வெறும் எருவரட்டி தான் இருக்கு. இதை எடுத்து பார்த்துட்டு அவருக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இது என்ன, இதை தான் நீ வந்து வணிகம் செஞ்சுட்டு வந்தியா, இதான் உன்னுடைய திறமையா அப்படின்னு வந்து கோவத்துல கடிஞ்சுக்கிறாரு. உடனே அங்கிருந்து மருதவாணன் அவருடைய பையன் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. என்னது இது அப்படின்னு இவருக்கு கோவத்துல அந்த எருவரட்டி இருக்கு இல்லையா, அந்த எருவரட்டியை வந்து விசிறி அடிக்கிறாரு. விசிறி அடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த எருவரட்டி முழுக்க மாணிக்கமும் மரகதமும் வைடூரியங்களுமா கற்களா இருந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே எருவரட்டியில வச்சுதான் அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்த உடனே அடடா, நம்ம அவசரப்பட்டு நம்ம பையனை திட்டிட்டோமே அப்படின்னு விறுவிறுன்னு வீட்டை நோக்கி போறாரு. அங்க போனா பட்டினத்தாரோட மனைவி இருக்காங்க. மருதுவாணன் எங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி பையன் வந்தாரு, வந்த உடனே அப்பா என்னை வந்து தேடுவாரு, அப்படி வரும்போது இந்த பெட்டகத்தை அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டான். பையன் வந்து எங்க போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பட்டினத்தாரோட மனசுல வந்து ஒரு சின்ன ஒரு வணிகர் தானே இல்லையா, ஒரு ஒரு ஆசை எழுது. சரி, அப்போவே வந்து எருவரட்டிலேயே வந்து வைடூரியமும் மாணிக்க கற்களும் இருந்தது, அப்போ இந்த பெட்டகமே கொடுத்திருக்கான் அப்படின்னும் போது இன்னும் இதுல என்னெல்லாம் இருக்குமோ அப்படின்னு ஆசை மேலதிகமா வர வர அவர் அந்த பெட்டகத்தை திறந்து பாக்குறாரு. அந்த பெட்டகத்துக்குள்ள ஒரே ஒரு ஓலை இருக்கு. அந்த ஓலையில ஒரு வாக்கியம் எழுதியிருக்கு. அந்த வாக்கியம் தான் பட்டினத்தாரோட வாழ்க்கையே புரட்டி போட்டது. அது என்ன வாக்கியம் அப்படின்னா, காதருந்த ஊசியும் கடை வழி காணாது கான் அப்படின்ற வாக்கியம் தான் அது. அதாவது நீ என்னதான் இவ்வளவு செல்வம், உனக்கு இன்னும் இன்னும் செல்வம் வேணும் அப்படின்னு தேடுற, இன்னும் இன்னும் சேர்த்துக்கிட்டே போற உன்னுடைய இந்த வாழ்க்கையில, ஆனா உன்னுடைய உடலில இருந்து இந்த ஆன்மா போனதுக்கு அப்புறமா காது இல்லாத ஒரு ஊசி இருக்கு இல்லையா, ஊசிக்கு காது இருந்தாதான் அதை வச்சு துணி கூட தைக்க முடியும். அப்ப காது இல்லாத ஒரு ஊசியை கூட உன்னால சொந்தமா எடுத்துட்டு போக முடியாது. இதுதான் வாழ்க்கையோட உண்மை அப்படின்னு தான் அந்த ஓலையில எழுதி வச்சிருக்காரு. அப்பதான் அவருக்கு வந்து சுளீர் அப்படின்னுது பட்டினத்தாருக்கு. அது வந்து மொமெண்ட் ஆஃப் ரியலைசேஷனா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அவர் வந்து மாத்திடுது. ஆமா இல்ல, நம்ம இவ்வளவும் பண்றோம், இந்த உலகத்துல எதுவுமே நிலை இல்லைல்ல அப்படின்ற அவர் உணர்றாரு. அப்போத்துல இருந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய சுற்றம், அவருடைய குடும்பம், இது வரைக்கும் சம்பாதிச்சிருந்த பணம் எல்லாத்தையுமே துறந்து துறவியா அவருடைய வாழ்க்கையை தொடங்குறாரு. அப்போத்துல இருந்து தான் திருவெண்காடர் அப்படின்றவர் பட்டினத்தார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்படியாக அவருடைய சுகபோக வாழ்க்கை எல்லாத்தையுமே துறந்து, சுற்றம் பற்றம் எல்லாத்தையுமே துறந்து ஒரு ஒரு தலமா திரிய ஆரம்பிக்கிறாரு பட்டினத்தார். எந்த தெருவுல அவர் வந்து, அதாவது அவர் அவர் செல்வந்தரா இருக்கும்போது எப்படி இருக்கும்னா, அவருடைய வீடு வந்து வெள்ளி கதவு இருக்குமா, அவருடைய பந்தல் வந்து முத்து பந்தல் இருக்குமா. ஒரு காலத்துல அரசனே அந்த பக்கமா போகும்போது யாருடைய வீடு இது, வெள்ளி கதவு இருக்கே, அரசனுக்கு மட்டும்தான் வெள்ளி கதவு இருக்கும், நாளையத்துல இருந்து இந்த கதவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்போ பட்டினத்தார் என்ன பண்ணாரா, அதுக்கு அடுத்த நாள் தங்க கதவு போட்டுட்டாராம். சோ அந்த அளவுக்கு அவருடைய ஆஹ் செல்வம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட செல்வத்தை விட்டுட்டு அதே தெருவுல வந்து கையேந்தி யாசகம் ஆஹ் வாங்குற நிலைமைக்கு பட்டினத்தார் வந்துட்டாரு. இது வந்து பார்க்கும்போது அவருடைய கூட பிறந்த சகோதரிக்கு வந்து ஏதோ ஆஹ் அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கல, ஐயோ இப்படியெல்லாம் வாழ்ந்தோம் நம்ம, இவரு இப்படி நம்மளுடைய மானத்தை வாங்குறானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சகோதரி வந்து இவர் எப்படியாவது உயிரோட இருந்தா தானே நமக்கு அசிங்கம், பேசாம இவரை வந்து ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இவரை கூப்பிட்டு அண்ணா சாப்பிடுறதுக்கு அப்பம் கொடுக்குறாங்க. அந்த அப்பத்துல வந்து விஷத்தை கலந்து அவருக்கு கொடுக்குறாங்க. நம்ம பட்டினத்தாருக்கு தான் வந்து ஏற்கனவே ஞானம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கையில வாங்கின உடனே அவருக்கு இதுல விஷம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அப்பத்தை பாக்குறாரு, அவருடைய தமக்கையாரை பாக்குறாரு. அவர் அவங்களோட வீட்டு கூரை மேல வந்து அந்த அப்பத்தை தூக்கி அடிச்சிடுறாரு.
அடிச்ச உடனே விஷம் தோய்ந்த அந்த அப்பம் வந்து திடீர்னு நெருப்பு ப புடிச்சு எரியுது, கூரை நெருப்பு புடிச்சு எரியுது. அப்ப அவருடைய தமக்கையை பார்த்து அந்த ஃபேமஸான டைலாக சொல்றாரு, தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்பதான் அவங்களுடைய தமக்கையாருக்கு தெரியுது, ஐயோ உண்மையிலேயே இவருக்கு வந்து ஞான சக்தி இருக்கு போல இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு வந்து உணர்றாங்க. அவங்க மட்டும் கிடையாது, சுத்தி இருக்க ஊர் மக்களும் அவரை பட்டினத்தார் அப்படின்னு பக்தியோட கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கிருந்து அவருடைய வாழ்க்கையில நிறைய தமிழ்நாட்டுல இருக்க திருத்தலங்களுக்கெல்லாம் போறாரு, பாடல்கள் எழுத தொடங்குறாரு. அப்படி எழுதிட்டு இருக்கும் போதுதான் அவருடைய வாழ்க்கையில வந்து பத்ரகிரியார் வராரு. ஸோ நம்ம எப்பெல்லாம் பட்டினத்தாரை பத்தி படிக்கிறோமோ அப்பெல்லாம் பத்ரகிரியாரை பத்தி நம்ம படிச்சே ஆகணும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே காலகட்டத்துல வாழ்ந்த துறவிகள், சித்தர்கள். ஸோ இப்போ பத்ரகிரியாருடைய என்ட்ரி வருது கதைக்குள்ள, ஓகேவா? பட்டினத்தார் இப்படியே ஒரு ஒரு இடமா திருத்தலங்களா போயிட்டே இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல கொங்கு நாடு தாண்டி துளுவ நாட்டுக்கு போறாரு. அங்க உச்சேன மாகாணம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பதுரகிரி அப்படின்றவர் தான் ராஜாவா இருக்காரு. ஸோ அந்த ஊர்ல இருக்க ஒரு பிள்ளையார் கோயில்ல தஞ்சம் அடைகிறாரு. கொஞ்ச நாள் உட்காந்து அங்க தவத்துல இருக்காரு. ஸோ இந்த நேரத்துல நான் பதுரகிரி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த அரசரோட அரண்மனைக்கு சில கள்வர்கள்லாம் வராங்க. திருடங்கள்லாம் வந்து நகையை திருடிட்டு போயிடுறாங்க. ஸோ ராத்திரியோட ராத்திரியா வந்த கள்வர்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்க பிள்ளையாருக்கும் ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படின்றது அவங்களோட வேண்டுதல் போல இருக்கு. ஸோ அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா, அவசரத்துல ஓடும்போது இருட்டிலேயே அங்க இருக்க பிள்ளையாருக்கு ஒரு மாணிக்க மாலையை திருடின அந்த இதுல இருந்து ஒரு மாணிக்க மாலையை எடுத்து பிள்ளையார் மேல விசிறிட்டு போறாங்க. ஸோ அந்த பிள்ளையார் கோயில்ல தான் நம்ம பட்டினத்தார் உட்கார்ந்துருக்காரு. அவர் தியான நிலையில இருந்ததுனால அவர் உணர்வுலயே இல்லை. ஸோ அவரோட கழுத்துல இந்த மாலை விழுந்தது கூட தெரியல. அடுத்த நாள் காலை பொழுது புலருது. அரசவை காவலர்கள்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அந்த பிள்ளையார் கோயில்ல இவர் மட்டும் உணர்வு இல்லாம உட்கார்ந்துருக்காரு. பார்த்தா கழுத்துல அந்த மாணிக்க மாலை இருக்கு. உடனே இவன் தான் திருடன் அப்படின்னு முடிவு பண்ணி காவலர்கள்லாம் இழுத்துட்டு போய் அந்த பதுரகிரி ராஜாவுக்கு முன்னாடி பட்டினத்தாரை நிக்க வைக்கிறாங்க. பதுரகிரி ராஜா என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்கல. உடனே இவனை வந்து இவன் தான் குற்றம் செஞ்சவன், இவன் தான் திருடனா இருப்பான், இவனை கழுவுல ஏத்துங்க அப்படின்னு குற்றவாளிக்கு அந்த காலத்துல இருந்த தண்டனையை கொடுத்துடுறாங்க. இப்போ கழுவுல ஏத்துறது அப்படின்னா என்ன தண்டனை அப்படின்னு பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்து ரொம்ப கொடுமையான ஒரு தண்டனை இது. ஒரு மரத்தை வந்து கூரா தீட்டி வச்சிருப்பாங்க, அதுல நிறைய எண்ணெயும் பூசி வச்சிருப்பாங்க. இப்ப குற்றம் யாரு சாட்டப்பட்டிருக்காங்களோ, தண்டனை யாருக்கு கொடுத்துருக்காங்களோ அவங்கள தூக்கி அந்த மரத்தோட கூர்மையான அந்த முனையில வந்து உட்கார வச்சிருவாங்க. இப்போ அது என்ன ஆகும், கூர்மையான முனையில உட்கார வச்சா கொஞ்சம் கொஞ்சமா நேரமாக ஆக அவங்க ரத்தம் கசிய கசிய அதுக்கு உள்ள இறங்குவாங்க. ஸோ தலை வரைக்கும் அவங்க உள்ள போய் அவங்க உடம்புல ரத்தமும் உயிரும் ஒரே நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள விட்டு பிரியும். சும்மா இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு தண்டனை தான் கழுவேத்துறது. இது குற்றவாளிகளுக்கு மட்டும் கிடையாது. அந்த காலத்துல வந்து சைவர்கள் வைணவர்களையும், வைணவர்கள் சைவர்களையும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரக்கணக்கான சமணர்களையும் அந்த காலத்துல கழுவேத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட்டை பட்டினத்தாருக்கு கொடுக்குறாங்க. கழுவேத்துற அந்த மரமும் இருக்கு. இவரை வந்து மரத்துல ஏத்துறாங்க. அப்படி ஏத்தும் போது என் செயலாவது ஒன்றுமில்லை அப்படின்ற ஒரு பாடலை வந்து திடீர்னு பட்டினத்தார் பாட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சோடனே அந்த மரம் என்ன ஆகுது, திடீர்னு பத்திக்கிட்டு எரியுது. உடனே இந்த விஷயம் வந்து அங்க ராஜாவுக்கு போது. பதுரகிரியார் வந்து பதறி அடிச்சுக்கிட்டு உடனே ஓடி வராரு. அந்த தண்டனை கொடுத்த இடத்துக்கு ஓடி வந்து அப்புறமா தான் அவருக்கு வந்து தெரியுது, இவர் சாதாரண ஆள் கிடையாது, இவர் வந்து ஒரு ஞான துறவி அப்படின்னு. உடனே பதுரகிரிக்கு வந்து அந்த மூமெண்ட் ஆஃப் ரியலைசேஷன் இப்ப இவருக்கு வருது. இவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய சுற்றம், நட்பு, இவருடைய செல்வம், அரச பதவி எல்லாத்தையுமே துறந்துட்டு இதுக்கு மேல நான் உங்க கூடவே இருக்கிறேன், எனக்கு உங்களுக்கு கிடைத்த அதே மாதிரியான தீட்சையை எனக்கும் கொடுங்க அப்படின்னு அன்னித்துல இருந்து பட்டினத்தாருக்கு பின்னாடியே சீடனா அவரை குருவா ஏத்துக்கிட்டு சீடனா பதுரகிரியாரும் அவருடைய வாழ்க்கையில இணைஞ்சிடுறாரு. இப்போ பட்டினத்தாரும் பதுரகிரியாரும் சேர்ந்து கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காங்க. போற வழியில பதுரகிரியார் என்ன பண்றாரு அப்படின்னா, கையில ஒரு திருவோடு வச்சிட்டு இருக்காரு. யாசகம் வாங்கணும் அப்படின்றதுக்காக கையில ஒரு திருவோடு. போற வழியில ஒரு நாய் ஒண்ணு அவருக்கு ஒரு நாள் அவரு பசியோட வந்து நிக்குது அப்படின்றதுனால அவருக்கு சாப்பாடு ஒரு தடவை போடுறாரு. உடனே அந்த நாயும் பதுரகிரியாரோட ஒட்டிக்கிச்சு. சோ போற வழியெல்லாம் அவரை பின்தொடர்ந்து அந்த நாயும் கூடவே வந்துட்டு இருக்கு. ஒரு வழியா ரெண்டு பேரும் வந்து திருவிடைமருதூர் கோயிலுக்கு போறாங்க. அப்போ பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, நான் கிழக்கு வாசல்ல உட்காந்துருக்கேன், நீ மேற்கு வாசல்ல உட்காந்துரு, உனக்கு என்னைக்கு தீட்சை எனக்கு கொடுக்கணும்னு எனக்கு தோணுதோ அன்னைக்கு நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி மேற்கு வாசல்ல உட்கார வச்சுட்டாரு. இப்போ பதுரகிரியார் மேற்கு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் யாசகம் வாங்குறதுக்காக ஒருத்தர் வராரு. பட்டினத்தார் கிட்ட வந்து ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, ஐயா நானோ துறவி, என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஆனா மேற்கு வாசலுக்கு போனீங்கன்னா அங்க ஆஹ் சம்சாரம் பண்றவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவர் சொன்ன மாதிரியே மேற்கு வாசலுக்கு போய், ஐயா நீங்க தான் சம்சாரியாமே, எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, என்ன எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு யாசகம் கேட்கிறவர் கேட்கிறாரு. இது கேட்ட உடனே பதுரகிரியாருக்கு ஒண்ணுமே புரியல. நம்மளோட குரு ஏன் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு, நம்மளை ஏன் சம்சாரின்னு சொல்றாரு அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவருக்கு வந்து உண்மை விளங்குது. அவர் கையில திருவோடு வச்சிருந்தாரு, கூட நாய் இருக்கு இல்லையா, அதனாலதான் இவர் சம்சாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எல்லாத்தையுமே விட்டு தான் நான் என் கூட வரேன்னு சொன்னேன் என்னுடைய சீடனா, ஆனா கையில திருவோடு எதுக்கு வந்திருக்கு, அது வந்து பிசிக்கல் பொசஷன் தானே. அதே மாதிரி எல்லா பந்தத்தையும் உன்னுடைய சுற்றம், நட்பு, குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னேன், ஆனா இந்த நாயோட உனக்கு ஒரு பந்தம் இருக்குல்ல, அது எமோஷனல் கனெக்ஷன் தானே, இது ரெண்டும் இருந்தா நீ சம்சாரி தானே, அவ பின்ன எப்படி உனக்கு தீட்சை கிடைக்கும் அப்படின்றதான் அவரு பட்டினத்தார் குறிப்பால உணர்த்தியிருக்காரு. இந்த சின்ன விஷயம் கூட நம்ம தெரியாம இவ்வளவு நாள் இருந்துட்டோமே அப்படின்னு பதுரகிரியார் என்ன பண்றாருன்னா, ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த திருவோட்டை தூக்கி போடுறாரு. போட்டு அந்த திருவோடு அந்த நாயின் மேல விழுது. ஒரே நேரத்துல அந்த நாயும் இறந்துருது, அந்த திருவோடும் உடைஞ்சிருது. இப்படியாக அவருடைய பந்தங்கள் எல்லாமே வந்து ஆஹ் ஒரே நேரத்துல அவர் விட்டு போயிடுது. போனதுக்கு அப்புறமா தான் பதுரகிரியாருக்கு வந்து இவருடைய சீடனான ஒரு அந்தஸ்து கிடைக்குது. இப்படியாக நாட்கள் போயிட்டே இருக்கு. பதுரகிரியாரும் பட்டினத்தாரும் வந்து ஒவ்வொரு திருத்தலங்களுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வயசாயிட்டே இருக்கு. அப்போ இப்போ நாய் ஒண்ணு இறந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த நாய் என்ன ஆகுதுன்னா காசியில காசி ராஜாவுக்கு மகளா அடுத்த ஜென்மத்துல பிறக்குது. சோ அங்க மகளா பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு வயசு வருது. காசிராஜன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து முன் ஜென்ம ஞாபகம் வந்து அவங்க சொல்றாங்க, அப்பா நீங்க எனக்கு எந்த கல்யாணமும் பண்ணி வைக்க முடியாது, நான் வந்து இந்த மாதிரி திருவிடைமருதூர்ல ஒரு துறவி இருக்காரு, அவருக்கு உரித்தானவள் நானு, அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், ஏன்னா அவரோட சேர்த்து வச்சிடுங்க அப்படின்னு காசிராஜா கிட்ட சொல்றாங்க.
விஷயத்தை கேள்விப்பட்ட ராஜா அவர் பொண்ணை கூப்பிட்டுட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு பாக்குறதுக்கு திருவிடைமருதூருக்கு வராரு. வந்தா அங்க பதுரகிரியார் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி என்னோட பெண்ணை வந்து நீங்க தான் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பதுரகிரியாருக்கு எதுவுமே புரியல. இது என்னடா இது, நமக்கு வந்த சோதனை, இது நம்ம எதுவுமே வேணாம், நம்மளோட குரு என்னைக்குதான் நமக்கு தீட்சை கொடுப்பாரோ அப்படின்னு நம்ம இன்னைக்கெல்லாம் வேண்டிட்டு இருக்கோம், மோட்சத்தை தேண்டி நம்ம இத்தனை காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட இப்படி ஒரு பந்தம் வருதே அப்படின்னு இவருக்கு ஏகப்பட்ட குழப்பம் வருது. அப்போ அவருடைய குரு கிட்ட இந்த பொண்ணை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் நான் என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த குரு, அதாவது பட்டினத்தார் என்ன பண்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரையும் திருவிடைமருதூருக்கு உள்ள கூட்டிட்டு போறாரு, சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் இறைவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. சொன்ன உடனே லிங்கத்துல இருந்து ஜோதி ஒண்ணு வெளிப்படுது. ஜோதி வந்து ஒரே நேரத்துல பதுரகிரியாரையும் அந்த காசிராஜனுடைய மகளையும் வந்து ஜோதியில வந்து ஐக்கியப்படுத்திக்கிறாரு. இப்படியாக ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல மோட்சம் கிடைச்சிருது. இப்ப பட்டினத்தாருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம், என்னடா நம்ம வழிகாட்டின சீடனுக்கும் அது அவரை சேர்ந்திருந்த நாய்க்கும் எல்லாம் மோட்சம் கிடைச்சிருச்சு, நமக்கு எப்ப எப்போ மோட்சம் கிடைக்க போகுது அப்படின்னு இறைவன் கிட்ட கேட்கிறாரு. நான் மட்டும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு. அப்போ இறைவன் சொல்றாரு, இறை பக்தியை விட குரு பக்திக்கு தான் வந்து பலன் அதிகம் அப்படின்றதுனால அவங்களுக்கு முதல்ல மோட்சம் கொடுத்த நீ இன்னும் செய்ய வேண்டிய காரியம் பாக்கி இருக்கு. அப்போ எப்பதான் எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா, பக்தா நீ என்னுடைய திருத்தலங்களுக்கெல்லாம் போய் பாட்டு பாடிக்கிட்டே இரு, பாடல்கள் பாடு, எங்க போனா உங்க வந்து நுனி கரும்பு உனக்கு இனிக்குதோ அந்த இடத்துலதான் நீ மோட்சம் அடைய வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன பண்றாருன்னா, ஒரு ஒரு இடமா சிவனை நோக்கி அவர் தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு ஒரு இடமா போய் பாடல் பாட ஆரம்பிக்கிறாரு. கடைசியா ஒரு இடத்துக்கு வந்து சேர்றாரு. அந்த இடம் தான் சென்னையை ஒட்டி இருக்கிற திருவொற்றியூர். ஒற்றியூர் அப்படின்னு அவர் வந்து ஒரு பா ஒரு பது அப்படின்னு அவர் பாட்டு கூட பாடியிருக்காரு. ஸோ திருவொற்றியூருக்கு வராரு. கடற்கரை ஓரம் குழந்தைங்களாம் அங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த உடனே அங்க இருக்க கரும்பை வந்து கிள்ளி சாப்பிட்டு பாக்குறாரு. பார்த்தா நுனி கரும்பு இனிக்குது. அப்போ பட்டினத்தாருக்கு தெரியுது இதுதான் நம்ம மோட்சம் அடைய வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு புரிஞ்சிடுது. அங்க இருக்க பிள்ளைகளை கூப்பிடுறாரு. மணலை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாரு. சர்க்கரையா மாறுது. பசங்க சாப்பிட சொல்றாரு. சர்க்கரையாகுது. இது வந்து சித்து விளையாட்டை காட்டுறாரு. இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு அப்படின்னும் போது எல்லாம் நிறைய குழந்தைங்களாம் அவரை சுத்தி வந்து நிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் அங்க ஒரு இடத்த பாக்குறாரு. அங்க வந்து வண்ணார் சால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாக்குறதுக்கு கூட மாதிரி இருக்கும். வண்ணார்கள் வண்ணார்லாம் இருக்காங்க இல்லையா, துணி துவைக்கிறவங்க, அவங்க அவங்க துணியெல்லாம் காய போடுறதுக்கான ஒரு மெட்டாலிக் கூட தான் அது. ஸோ அந்த கூடை எடுத்துட்டு வந்து தம் மேல வந்து போடுங்க அப்படின்னு சொல்றாரு. என்னை வந்து மறைச்சிடுங்க, நான் இன்னொரு இடத்துல இருந்து தோன்றி வருவேன் பாருங்க அப்படின்னு ஒரு சி சித்து விளையாட்டை காட்டுறாரு. உடனே அந்த குழந்தைங்களும் அவர் மேல வந்து அந்த கூடையை வச்சு மூடுறாங்க. இன்னொரு இடத்துல இருந்து தோன்றி வராரு. மறுபடியும் அவரை வந்து மூடுறாங்க. மறுபடியும் அவர் இன்னொரு இடத்துல இருந்து தோன்றி வராங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருக்காங்க. கடைசியா ஒரு தடவை அவரை மூடுறாங்க. இந்த தடவை அவர் எங்கேயுமே சுத்தி முத்தி பாக்குறாங்க, எங்கேயுமே அவர் வந்து தோன்றி வரவே இல்லை. இவருக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அந்த குழந்தைங்களாம் அந்த வண்ணார் சால் அந்த கூடையை தூக்கி பாக்குறாங்க. அந்த இடத்துல அவரு லிங்கமாவே சமாதி ஆயிட்டு இருக்காரு. ஸோ இப்படியாக பட்டினத்தார் திருவொற்றியூர் கடற்கரையில அஹ் மோட்சம் அடைஞ்சார். ஸோ அந்த இடத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இன்னமும் வந்து அந்த கடற்கரையை ஒட்டி அந்த கோயில் சமாதி கோயிலா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஸ்தல விருட்சமா பாத்தீங்கன்னா கரும்பு இருக்கும். இப்போ பொதுவா எந்த கோயிலுக்கு போனாலுமே ஸ்தல விருட்சமா வில்வ மரம் இருக்கும், புன்னை மரம், அரச மரம்லாம் கூட இருக்கும். ஆனா அங்க நுனி கரும்பு இனிச்சது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பொதுவாக கரும்பு வந்து அடிக்கரும்பு தான் இனிக்கும், ஆனா அங்க நுனி கரும்பு தான் அவருக்கு இனிச்சது இல்லையா? ஸோ கரும்பு பேய் கரும்பு அப்படின்னு போட்டு அந்த கரும்பு ஸ்தல விருட்சம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு யாராவது பட்டினத்தாரை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும், இல்லை அவருடைய சமாதி அடைஞ்ச இடமும் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா இப்பவும் திருவொற்றியூர்ல சென்னையில அந்த சமாதி கோயில் இருக்காங்க, போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் பட்டினத்தாரோட கதை. ஓகே, இப்படியே வீடியோ முடிக்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு இன்னும் நான் இன்னும் ஒரே ஒரு பட்டினத்தாரோட கதை பாக்கி இருக்கு, அதுதான் மூன்றாம் பட்டினத்தார். சரி, இப்போ மூன்றாம் பட்டினத்தார் யார் அப்படின்னு பார்த்துடலாம். ஆஹ் தமிழ் அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பட்டினத்தார் அப்படின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இப்போ பட்டினத்து பிள்ளை பாடல் திரட்டு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இவருடைய பாடல்கள் தான் இருந்தது அப்படின்னு. அதுல தனி பாடல்கள் அப்படின்ற ஒரு தொகுதியில வந்து சில பாட்டோட கம்பைலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இந்த பாட்டெல்லாம் வந்து கண்டிப்பா இவர் உண்மையான ஒரிஜினல் கம்போசர் எழுதியிருக்க மாட்டாரு. ஸோ மூன்றாம் பட்டினத்தார் அப்படின்றவர் ஒரு கேரக்டர் கிடையாது. அந்தந்த காலகட்டத்துல பட்டினத்தாருடைய தாக்கத்தினால அவரை மாதிரி எழுத ட்ரை பண்ண பாடல்கள்லாம் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஃபேக் ஐடி மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனாலதான் வந்து இவரை கோஸ்ட் அப்படின்னு சொன்னேன். ஸோ எது எப்படியோ முதல் இரண்டு பட்டினத்தார்களுமே அவங்கவுங்க காலகட்டத்துல இந்த மக்களுக்கு மத்தியில பிறந்து வளர்ந்து வாழ்ந்தது உண்மை. அதுக்கு சாட்சியா நிக்குது இன்னைக்கு காலத்தை கடந்து அவங்க எழுதியிருக்க அந்த பாடல்கள் தான். ஸோ இதுதான் பட்டினத்தாரோட கதை. பட்டினத்தாரை பத்தி இன்னைக்கு புதுசா நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான புத்தகங்கள்லாம் படிச்சேன் அப்படின்றத உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதை பத்தி தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல பேசலாம், காமெண்ட் செக்ஷன்லயும் பேசலாம். Thank you for வாட்சிங் கண்மணிஸ்.